என்னோடய கையில் இருக்குது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காங்க. நாட்டு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். இது நாட்டு கத்திரிக்காயில் இன்னொரு ரகம், ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது எதுக்குடா கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறீங்களா? கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணும். என்ன தம்பி சொல்கிறீங்க அப்படின்னா, காய்கறி மருத்துவத்தில் கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு இந்த கத்திரிக்காயை அதனோட தோல் சதை விதையோடு மிக்சியில் போட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சி வடிகட்டி குடிப்போம். அதை வடிகட்டி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் மெல்ல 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 சரியாகும். ஒன்று. ரெண்டாவது, கிட்னியில் கல்லுன்னு சொல்கிறீங்களா, அவங்களும் பார்த்திங்கன்னா இதை தொடர்ந்து எடுக்கும்போது கிட்னியில் இருக்கிற கல்கள் கரையும். அதே மாதிரி கிட்னியில் இன்ஃபெக்ஷன் சொல்கிறீங்களா, யூடிஐ இன்ஃபெக்ஷன், அதுவும் சரியாகும். அதிகமாகிடுச்சுன்றீங்களா, அப்படிப்பட்டவங்க இதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் சூடு தணியும். அதே மாதிரி சோரியாசிஸ் சம்மந்தமான பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த கத்திரிக்காயை பச்சையாக போட்டு அரைச்சி புழிஞ்சு வடிகட்டிங்கன்னா சோரியாசிஸ் குணமாகும். அதே சமைச்சு சாப்பிட்டிங்கன்னா தினவாய் அதிகமாகிடும். புரிஞ்சுங்களா? அதே மாதிரி உடலில் இருக்கிற கழிவுகள், நாக்கிலிருந்து ஆசனவாய் இருக்கிற எந்த கழிவுனாலும் சரி, கழிவுகளை வெளியேற்றத்தில் முக்கியமான காய்கறி இந்த கத்திரிக்காய்.